ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆவடி அடுத்த நெமிலிச்சேரி நெமிலிச்சேரியில் தான் ஒரு வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கோம் பாருங்கள். சிஎம்டி அப்ரூவ்டு. கீழே சிங்கிள் பெட்ரூம் ஹாலு, நல்லா க இதுவும் கார்னர் பீஸ் தான் பார்த்துங்க. முப்பத்தெட்டு லட்சம். கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஹாலு, மேலே ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஹாலு, நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். நெமிலிச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும். நல்லா ரோடு வந்து ஒரு முப்பது அடி ரோடு, நல்லா ரோடு சூப்பராக இருக்கு பாருங்கள். நல்லா ரோடுங்க மத்தியில் தான் இருக்குது. வீடுங்க நல்லா வீடுங்க நல்லா அருமையாக இருக்குது. உள்ளே வந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வரும். முப்பத்தெட்டு லட்சம் பேசலாம். வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. வாசல் வந்து வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும் பாருங்கள். வீடு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. உள்ளே பார்க்கணுன்னா சொல்லுங்கள், கொஞ்சம் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி உங்களுக்கு எங்கே வந்து வீடு உள்ளே சாவி எடுத்து காட்டுவோம். ஏன்னா பெரிய வீடியோன்னா இதில் இதாக மாட்டேங்குது.